எல்லா வருஷம் நிக்கலாமா? நான் ஜெபம் பண்றேன் எல்லாருக்காக. உங்களுடைய உங்களுடைய மனசுல என்ன இருக்குன்னு ஆண்டவருக்கு தெரியும். கண்டிப்பா சில பேருக்கு பண தேவை இருக்கும். ஆண்டவர் உங்களுடைய தேவை அறிந்த தேவன். சில பேருக்கு உடம்பு முடியாம இருக்கும், ஆண்டவருக்கு தெரியும். உடம்புடைய பலவீனம் ஆண்டவருக்கு தெரியும். வந்து சில பேருக்கு மன கஷ்டம் இருக்கும், வந்து அது வெளியே சொல்ல முடியாது, அது ஆண்டவருக்கு தெரியும். ஆகினாலே நீங்கள் எந்த நிலைமையிலே எந்த சூழ்நிலை சபைக்கு வந்திருக்கீங்க ஆண்டவருக்கு தெரியும். உங்க எல்லா கரங்களை கூட ஆண்டவருக்கு நேராக நீட்டுங்க. எல்லாம் ஜெபிக்கலாம். ஆண்டவரே, இந்த காலை வேளையிலே கூட ஆண்டவரே நான் சபையிலே வந்திருக்கேன் ஆண்டவரே, இன்னைக்கு இந்த தேவை இருக்கு ஆண்டவரே, என் மனசு இருக்கு ஆண்டவரே சொல்றீங்களா? நீங்க ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க. நிச்சயமாகவே உங்களுடைய மன வேண்டுதலை கர்த்தர் நிறைவேற்றுவார். நீங்கள் ஜெபிக்கும் போது கர்த்தர் உங்க ஜெபத்தை ஆண்டவர் கேட்டு உங்களை பதில் கொடுப்பார். ஓ ஹல்லேலூயா. மனுஷனுக்கிட்ட இல்ல நம்ம சொல்றது. இன்னைக்கு தேவ சபையிலே தேவன் எழுந்தருளுவாராக. நீங்க ஜெபிக்கும் போது ஆண்டவர் உங்க ஜெபத்தை ஏற்றுக்கொள்வாராக. ஆண்டவர் உங்க ஜெபத்துக்கு பதில் தருவாராக. நல்ல தகப்பனே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ஐயா. இந்த நல்ல நாளுக்காக நன்றி சொல்லுகிறோம் தகப்பனே. இந்த நாளில் நம்முடைய பிள்ளைகள் எந்த சூழ்நிலையிலே வந்திருக்காங்க உமக்கு தெரியும் ஆண்டவரே. ஏசப்பா ஸ்தோத்திரிக்கிற அநேகருக்கு பண தேவை உண்டு. அநேகருக்கு ஆண்டவரே பண தேவை உண்டப்பா. வீட்டு வாடகைக்கு கொடுக்கணும், பிள்ளைகளை பார்த்துக்கணும், படிக்க வைக்கணும் ஆண்டவரே, வீட்டுக்கு தேவை சந்திக்கப்படணும் ஆண்டவரே. ஏசப்பா எல்லா தேவைகளும் இந்த தேவன் அப்பா உங்களுடைய பிள்ளைகளை தேவைகளை தேவன் சந்திப்பீராக. வேலை செய்கிறதான ஒவ்வொருவருக்கும் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஏசப்பா. சம்பளம் குறைவா இருக்கு, ஆனாலும் ஆண்டவரே செலவு அதிகமா இருக்குன்னு தோணுதப்பா. ஆனாலும் என் தேவன் ஆண்டவரை கொஞ்சத்தை கொண்டு ஆஸ்வதிக்கிற தேவன் அப்பா. உம்முடைய பிள்ளைகளை கொஞ்சம் வருமானங்களை கொண்டு கர்த்தர் அந்த குடும்பத்தின் தேவையெல்லாம் கூட தேவன் சந்திப்பீராக. வேலை செய்யத்தக்கதான தேவன் பலத்தை கொடுப்பீராக. உம்முடைய பிள்ளைகளுக்கு வேலை செய்யும் போது எந்த ஒரு பலம் வராதபடிக்கு கர்த்தரை பலப்படுத்தும்படிக்கு ஜெபிக்கிறோம் ஐயா. இன்னைக்கு ஆண்டவர் வியாதியோட பலவீனத்தோடு வந்த உங்களுடைய பிள்ளைகளை கண்ணோக்கி பாருங்க ஆண்டவரே. இயேசுவின் நாமம் ஆண்டவர் இந்த நாளிலே கூட அப்பா சுகம் உண்டாவதாக. என் தேவன் தொடுவீராக ஏசப்பா. எங்கே கர்த்தர் பலவீனமா இருக்கும் ஆண்டவரே, கர்த்தர் அங்கே தொடுவீராக ஆண்டவரே. கர்த்தர் சுகத்தை கொடுப்பீராக தகப்பனே. எங்க பலவீனத்திலே கர்த்தர் பரிபூர்ணமாய் பலன் விளங்க செய்வீராக தகப்பனே. ஆண்டவரே ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. என் மன வேதனை, என் கஷ்டம் உமக்கு தெரியும் ஐயா. மனுஷன் கிட்ட போய் சொல்ல முடியாத ஆண்டவரே, மனுஷங்கிட்ட சொல்ல முடியாத சில நேரங்கள்ல எங்க சூழ்நிலை உமக்கு தெரியும் ஆண்டவரே. உமக்கிட்ட தான் நாங்க போராட முடியும், உமக்கிட்ட தான் சொல்ல முடியும். கர்த்தர் எங்களுக்கு நீங்க சகாயம் செய்வீராக. கர்த்தர் மனம் இறங்குவீராக ஆண்டவரே. என் சூழ்நிலைகள் எல்லாம் மாறுவதாக, என் குடும்பத்தின் சூழ்நிலை எல்லாம் மாறுவதாக தகப்பனே. ஏசப்பா என் துக்கம் சந்தோஷமாய் மாற பண்ணுகிறவர் நீரப்பா. என் துக்கம் எல்லாம் சந்தோஷமாய் மாற பண்ணும்படிக்கு ஜெபிக்கிறோம் தகப்பனே.
கர்த்தாவே ஸ்தோத்தரிக்கிறோம் தகப்பனே. படிக்கிற பிள்ளைகள் நல்ல ஞானத்தை கொடுங்கப்பா. எக்ஸாம் எழுதும்படி நல்ல ஞானத்தை கொடுங்க ஆண்டவரே. சத்துவத்தை கொடுங்க, பலத்தை கொடுங்க தகப்பனே. கர்த்தாவே, எங்களையும் குடும்பங்களை கூட கர்த்தர் நீர் தருவீராக. கர்த்தர் வேலி போட்டு பாதுகாப்பீராக தகப்பன். கர்த்தாவே காத்துக்கொள்ளும், பலப்படுத்தும், ஆசீர்வாதம் இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென்.